தமிழக விவசாயி அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இப்போ நெல்ல வயலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வயலில் ஆய்வு செய்கிறதுக்காக வந்திருக்கேன். விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கேன். இப்போ இந்த டைமில் பனி உழுவுற டைமில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நெல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் டூரேஷன் ஆகிருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னு நான் பார்த்துருக்கேன். அந்த பிரச்சனை வந்து என்னென்னா, அதாவது இலை சுருட்டு புழு, நம்ம லீஃப் ஃபோல்டர்னு நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம். இந்த இலை சுருட்டு புழு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிகமாக பனி உழுவுற டைமில் நீங்கள் என்ன கெமிக்கல்ஸ் மருந்து கொடுத்தாலும் கேட்காம இருக்குது. காரணம் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த புழுவா இது வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக வந்து அதோட ரெசிஸ்டன்ட் பவர் அதிகமாகிட்டு அந்த புழுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கேட்காம இருக்குது. இப்போ இந்த இலை சுருட்டு புழுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உயிரியல் முறையில் என்னென்ன மருந்து நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னா, அதாவது பெவீரியா பேசினா, அதை நம்ம ஐபிஎல் பயாலஜிக்கல்ஸில் டம்மன் எல் அப்படின்னு இருக்கும். ஒரு ஏக்கராக்கு அரை லிட்டரும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கெமிக்கல் மருந்து கூடயும் இதை வந்து கலந்து நீங்கள் கொடுக்கலாம். அதாவது கெமிக்கல் மருந்து நிறைய இருக்குது. நூலூரான் ப்ளஸ் இன்டாஸ்கார்பன் இருக்குது, இமாமெக்டின் இருக்கிற மருந்து இருக்குது, குளோரோ டெட்ராப்ரோனில் அப்படிங்கக்கூடிய ஒரு மருந்து இருக்குது. இந்த மருந்து கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உயிரியல் முறையும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் முறையும் கலந்து தெளிக்கும் போது கண்டிப்பாக, அதாவது இந்த ஓவிசல் ஆக்டுங்கக்கூடிய அந்த முட்டை அந்த முட்டையிடுற பருவத்தை வந்து பார்த்திங்கன்னா குறைச்சி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட புழுவோட இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். அதனால் இப்போ இருக்கிற பனிக்காலத்துலங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உயிரியல் முறையிலையும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் முறையிலையும் வந்து கலந்து யூஸ் பண்ணும்போது இந்த இலை சுருட்டு புழு வந்து நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். அதேமாதிரி மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இப்போ நான் சொன்ன கெமிக்கல் முறையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குருணையாகவும் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கொடுக்கலாம். இந்த குளோரோ டெட்ராப்ரோனில், பிப்ரோனில் இந்த மாதிரி குருணை எல்லாமே வந்து ஒரு ஏக்கராக்கு நாலு கிலோ நம்ம கொடுக்கும்போது கண்டிப்பாக இதுக்கான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். இப்போ அந்த இலை சுருட்டு ஒரு புழுவோட வந்து பார்த்திங்கன்னா சிம்டம்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், அந்த இலையில வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அதே டைமில் வந்து அந்த புழு வந்து பார்த்திங்கன்னா சுருட்டிக்கிட்டு அந்த இலைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா படுத்துட்டு அந்த பச்சையத்தை வந்து சுரண்டி சுரண்டி சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டா திட்டு திட்டா அங்கங்கே இருக்கும். இதுதான் அதோட இலை சுருட்டு புழுவோட இது. கண்டிப்பாக நீங்கள் வந்து நான் மேற்கொண்டு முன்னாடி சொன்ன மாதிரி நான் சொன்ன மருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கலந்து தெளிக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப நன்றி.